திருப்பூர் இல்லை.
திருப்பூர் பக்கம் வாங்க.
திருப்பூர் வாங்க.
காலை தொடக்கூடாதுங்க.
இன்னொரு முறை காரணம் திட்டுவா
வாங்கி. ஆமா.
வரலாம். ஏதோ அவருடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா?
சரி சாமி.
அந்த எல்லாருடைய தங்கை மாரி ஆலயமும் அதை தாண்டி ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், இருக்கா?
இருக்கு சாமி, இருக்கு சாமி.
இப்ப ஒரு மண்ணுக்காக பேசணுமா, குழந்தைக்கு பேசணுமா, ஒரு தொழிலுக்கு பேசணுமா?
தொழிலுக்கு பேசி கொடுங்க. வீட்டுக்காரரை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. அவரை திருப்பி எங்களை நல்லபடியாக நான் கூட்டிகிட்டு வரணும்.
இப்ப அவருடைய நினைவையும் சிந்தனையும் மாத்தணும்.
ஆமாம் சாமி.
அவர் நடவடிக்கையை திருத்தி எந்த பிரிவும் சங்கடமும் இல்லாம ஒத்துமையை ஆக்கி தந்து வாழ வைக்கணும் என்பது ஆசை.
சரி சாமி. சரி சரி. ஆமாம் சாமி.
தொழிலுக்கு உயர்த்திய பொருளாதாரத்தை அள்ளி தர வேண்டிய மண்ணு ஒண்ணு இருக்குது.
ஆமாம்.
அந்த மண்ணு 3 மாதங்களுக்கு மேல 6 மாதத்துக்குள்ள உனக்கு அமைச்சு தருகிறேன்.
சரி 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 சாமி.
ஜெயத்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம், சரியா?
சரி சாமி.
இப்ப அவருடைய செயலும் சிந்தனை நடப்பதற்கு என்ன காரணம்? விதியா சதியா வேற ஏதாவது கோளாறால இது நடக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உனக்கு உள்ளத்துல.
சரி சாமி.
அவருடைய திரயத்துல புரியுதா
ஆ சொல்லுங்கள்.
ஒரு மாதிரி செயல் ஒன்று நடந்திருக்குது.
சரி
அதை நான் முறியடிச்சு கொடுத்துறேன்.
சரி சரி சாமி.
காலதாமதங்கள் ஆகும். 30 நாள் பொறுத்திருக்கலாம்.
சரி
அதுக்கு மேல வழி நடத்தி அவரை திருதி கொண்டாந்து உன் பேச்சை கேட்டு நடக்கும்படி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேணாம்.
சரி சாமி.
வேற என்ன கேட்கிற?
வயலுக்கு தொழில் அமைச்சு கொடுத்துருக்கீங்க, அது நல்லா ஓடணும். நாலு சக்கர வாகனம் வாங்கி
என் பேரை அமைக்க சொன்னேன்,
ஆ சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
அவளுக்கு புதுவை அமைகையில என் பேரை அமைத்து ஓட்டுறதுக்கு வழி வரும், அமைத்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிறேன்.
சரி சாமி. சரி சரி
அவனை வந்து என்னை வந்து அமாவாசை அன்று பார்க்க சொல், வெற்றி உண்டாகும்.
சரி சாமி.
இந்த கனியில 2 அடி ஒரு அடி தொழிலுக்கு வைத்துக்கோ.
சரி சாமி.
ஒரு பழத்தோடு இன்னொரு பழம் சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம்.
சரி சாமி. சரி சாமி. பெரியவனுக்கு இருந்த பக்கம் வேலை போயிடுச்சு. அடுத்து வேறு பக்கம் நல்ல வேலை.
அதை அடுத்த குறியில பேசலாம்.
சரி சரி சாமி.
அவனை வந்து என்னை பார்க்க சொல்.
சாமி பேர் அந்த கவர்.